வணக்கம் தமிழ் உறவுகளே. தமிழருடைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆம், வெத்தலை பொட்டியானது இன்றைக்கு மாத்திரை பொட்டியாக மாறிவிட்டது. ஏன் சிந்தித்திருக்கிறீர்களா? அதாவது ஒரு நல்ல விசேஷம் என்று சொன்னால் வெற்றலை, பாக்கு, சுண்ணாம்பு மூன்றும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. இது உடல் நலனுக்கு நல்லது. ஆனால் இன்றைக்கு வெத்தலை கிடைக்குதா? அரிதாக இருக்கிறது. இந்த வெத்தலை பொட்டியை தினந்தோறும் சாப்பிட்டவர்கள் எல்லோரும் நூத்தி பத்து வயது வரை வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் வெத்தலை பட்டியை தூக்கி போட்டுவதற்கு காரணமாக இன்றைக்கு மாத்திரை பட்டியை தூக்கி கொண்டு அலைகிறார்கள். எவ்வளவு வருத்தமாக இருக்கிறது. தமிழருடைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது, அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். கௌரவம், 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 அவையெல்லாம் போலி கௌரவமாக இன்றைக்கு உருப்பெற்றது. இந்த மாத்திரை பெட்டியின் வழியாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இனிமேலாவது நமது தமிழருடைய அடையாளத்தை மீட்டெடுப்போம். தமிழருடைய அடையாளங்கள் எது என்பதை அறிந்து கொள்வோம். அடுத்த தலைமுறையினர் நோயில்லாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால் தினந்தோறும் வெற்றிலை போடுங்கள், அதில் சுண்ணாம்பு சேருங்கள், களிப்பாக்கு எடுத்துக் கொள்ளுங்கள், நோயில்லாமல் வாழலாம், சர்க்கரை நோயை விரட்டி விடலாம்.